Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4th standard science work புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம 2 லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸ்லாம் அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தேர்ட் லெசன்ஸ் உண்டான ஆன்சர் பார்க்கலாங்களா? ஓகே, நமக்கு தேர்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாம் சுவாசிக்கும் காற்று. நாம் சுவாசிக்கும், நம்ம காற்று இல்லாமல் சுவாசிக்க முடியாது தானே. அப்போ நாம் சுவாசிக்கும் காற்று, அதை பற்றின ஒரு லெசன் தான். அதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்க, கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் காற்று தேவைப்படும் செயல்களுக்கு மட்டும் டிக் குறியிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒரு இருட்டு அறையில் லைட் வேணும் அப்படின்னா காற்று தேவை. நம்ம பேசுறதுக்கு வந்து காற்று கண்டிப்பாக தேவை. இந்த ஒலிபெருக்கியில் இந்த வெளியே வரக்கூடிய அந்த சவுண்ட் வெளியே வரணும்னா அதுக்கு காற்று தேவை. தொடர் வண்டி இயங்கணுன்னாலும் காற்று தேவை. இந்த பேராஷூட் இயங்கணுன்னாலும் காற்று தேவை. இங்கே பாருங்க, இந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வெளியே பறக்கிறதுனா அதுக்கும் காற்று தேவை. எல்லா செயல்களுக்கும் நமக்கு காற்று என்பது அவசியமான ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் எழுதுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர் 94, அதில் இருக்கக்கூடிய காற்று மாசுபடுவதால் ஏற்படும் விளைவுகள், அதில் இருந்து தான் ஆன்சர் பண்ணணும். பாருங்க, புவி வெப்பமடைவதால் என்ன நமக்கு உருவாகும்? புவி வெப்பமடைவதால் பனிப்பாறைகள் உருகுதல். இந்த படத்தை பார்த்து நம்ம எழுதணும். புவி வெப்பமடைவதால், புவி ரொம்ப வெப்பம் அடைஞ்சுன்னா பனிப்பாறைகள்ல என்ன செய்கிறோம்? உருகிரும்ல. அதே மாதிரி பனிப்புகை உருவாக்கத்தினால் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பனிப்புகையா இருந்துச்சுன்னா அப்போ நமக்கு சுவாச பிரச்சனை வந்து ஏற்படும். அடுத்து பாருங்க, அமிலமழை இலைகளை சேதப்படுத்தியதால் என்ன ஆகும்னா தாவரங்களின் உற்பத்தி திறனை குறைக்கிறது. அமிலமழை, ஆசிட் ரெயின் சொல்வோமா, அது பெஞ்சது அப்படின்னா என்னது, தாவரங்களின் உற்பத்தி திறனை அது குறைக்கிறது. அடுத்து பாருங்க, ஓசோன் படலம் பாதிக்கப்படுவதால் மனிதர்களுக்கு தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது. ஓசோன் படலம் பாதிக்கப்பட்டா சூரிய ஒளி டைரக்டா நம்ம ஸ்கின் மேல படுறதுனால நமக்கு தோல் புற்றுநோய் என்பது ஏற்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, காற்று மாசுபாட்டை குறைக்க நீ தேர்ந்தெடுக்கும் செயல்களுக்கு டிக் குறியிடுக. சமையல் செய்யறது, காற்று மாசுபாடு படாம இருக்கணும்னா நீ எந்தெந்த முறைகள்லாம் சமையல் செய்வ? சமையல் செய்ய கேஸ் அடுப்பை பயன்படுத்த கடத்துறதும் விறகு அடுப்பு பயன்படுத்தணும்னா நமக்கு நல்லதா இருக்கும். அடுத்து மின்சாரம் தயாரிக்க இந்த மாதிரி ஆலைகளில் பயன்படுத்தாம காற்று ஆலைகளை பயன்படுத்தலாம். அது மாதிரி கார்பன் டை ஆக்சைடின் அளவை குறைக்க அப்படின்னா நிறைய மரங்களை வளர்க்கணும். மரங்களை வெட்டணும்னா கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகும். அடுத்து குப்பைகளை அகற்ற அப்படின்னா இந்த மாதிரி மக்கும் குப்பை, மக்காத குப்பையெல்லாம் தனியாக பிரித்து தரம் பிரித்து பசுமையான குப்பைகளை வந்து அகற்ற வேண்டும். இந்த மாதிரி குப்பைகளை எரிக்கக்கூடாது. அப்புறம் அருகில் உள்ள நூலகத்திற்கு செல்லணும் அப்படின்னா மிதிவண்டியை பயன்படுத்தலாம், இல்லை நடந்தே செய்யலாம். அதிக பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ மோட்டார் வாகனம் பயன்படுத்துகிறாங்க. அந்த பயன்பாட்டை நம்ம தவிர்க்கணும். சரிங்களா? அதிலிருந்து வெளிவரக்கூடிய புகைகள்னால நமக்கு காற்று மாசுபாடு ஏற்படுகிறது. இப்போ காற்று மாசுபாட்டை குறைக்கணும்னா நம்மளால முடிந்த சில இதுகளை நம்ம செய்யணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, காற்று மாசுபாட்டினால் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களுக்கு மட்டும் டிக் குறியிடுக. காற்று மாசுபாட்டினால் மனிதர்களுக்கு என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னா, ஒன்று மூச்சு திணறல். நம்ம அந்த காற்று ரொம்ப பேட் ஸ்மெல்லு நம்ம ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மூச்சு திணறல் ஏற்படுதுல்ல, அதே மாதிரி கண் எரிச்சல், அதிகப்படியான அந்த புகைகள்லாம் நம்ம கண்ணில் படும்போது கண் எரிச்சல் ஏற்படும். அடுத்து வந்து இருமல் வரும், அந்த புகைகள்னால நமக்கு இருமல் வரும், தொண்டை எரிச்சல் ஏற்படும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் காற்று மாசுபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள். அடுத்து பாருங்க, நானே செய்வேன் கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? நாம் பேசுவதை பிறர் கேட்க காரணமாக அமைவது எது அப்படின்னா காற்று. நம்ம பேசுறதுக்குமே என்ன பயன்படுது? காற்று. நம்ம போன வாயை ஆண் திறக்கிறதுக்குமே காற்று. நம்ம இப்படி கையை ஆட்டணும்னா அதுக்கும் காற்று. காற்று இல்லாமல் நம்ம எந்த செயல்பாட்டையும் நம்ம செய்ய முடியாது. அடுத்து பாருங்க, காற்று வளிமண்டல வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. இது வந்து கூற்று 1ல கொடுத்துருக்காங்க. கூற்று 2ல ஒலியை கேட்க காற்று அவசியம் இல்லை. இப்ப எது தேவை, எது கரெக்டு? கூற்று 1 மட்டும் சரி, காற்று வளிமண்டல வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது அப்படின்றது. அடுத்து பாருங்க, காற்று மாசுபாட்டிற்கு காரணமானது எது அப்படின்னா இதெல்லாமே தான். கழிவுப் பொருட்களை எரித்தல், வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகை, மின் உற்பத்தி நிலையிலிருந்து வரும் துகள்கள். அப்ப இவை அனைத்தும் இது ஆன்சர். அப்புறம் உலக வெப்பமயமாதலால் ஏற்படும் விளைவு எது அப்படின்னா பார்த்தோமா, பனிப்பாறைகள் உருகுகின்றன. உலகம் புவி வெப்பமயமாதலால் பனிப்பாறைகள் உருகின்றனன்னு பார்த்தோமா. அடுத்து பிராதான சின்னங்கள் எதனால் பாதிக்கப்படுகின்றன? அமில மழையினால. ஆசிட் ரெயின் வந்துச்சுன்னா நம்ம நினைவு சின்னங்கள் அப்படி தாஜ்மஹாலே அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அமிலமழையினால. அடுத்து காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கு நீ எந்த வாகனத்தை பயன்படுத்துவாய் அப்படின்னா மிதிவண்டி. மிதிவண்டினால எந்த ஒரு மாசுபாடுமே ஏற்படாது. லாரி, காரு, மோட்டார் சைக்கிள்லாம் நிறையா பெட்ரோல் டீசல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதனால காற்று வந்து மாசுபடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? இவை அனைத்தும் ஆன்சர். என்னென்னலாம் நம்ம செய்யணும் அப்படின்னா அதிகமான மரக்கன்றுகளை நட வேண்டும். அடுத்து புதுப்பிக்கத்தக்க வளங்களை பயன்படுத்த வேண்டும். அடுத்து பொது போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா காரு வண்டின்னு எடுக்காம நம்ம பொது போக்குவரத்தான பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி பயன்படுத்தணும். அடுத்து கீழ்காண்பவற்றுள் புதுப்பிக்க இயலாத வளம் எது அப்படின்னா பெட்ரோல். அடுத்து மாசு கலந்த காற்றை சுவாசிக்கும் போது நமக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன அப்படின்னா மூச்சு திணறல். அடுத்து பாருங்க, கீழ்காண்பவற்றுள் சுவாச நோய் எது? காச நோய் தான் சுவாசத்துல ஏற்படக்கூடிய நோய். சரிங்களா? இதெல்லாம் நானே செய்வேன். இதை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கிறணும். அடுத்து பாருங்க, நமக்கு தொகுத்தறி மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை பார்க்கலாமா? பாருங்க, தொகுத்தறி மதிப்பீடு நமக்கு சயின்ஸில் 3 லெசன்ஸ் இருக்கு. அந்த 3 லெசன்ஸ்ல இருக்கக்கூடியதை எல்லா கோர்வையாக தொகுத்து தான் நமக்கு கேட்டிருப்பாங்க. பாருங்க, 3 Rகள் என்பது கழிவுகளை என்ன பண்ணும்? குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல், மறுசுழற்சி செய்தல். அடுத்து தேனீக்கள் குழுக்களாக வாழ காரணம் என்ன? இவை அனைத்தும் சொல்லியிருக்கோம். என்னென்னதுன்னா தேன் சேகரிக்க, வேலை பகிர்வு, தேன் கூட்டை உருவாக்க. இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் தான் தேனீக்கள் எப்படி வாழுது? குழுக்களாக வாழுது. அடுத்து இரவில் இரை தேடும் விலங்கு எதுனா வவ்வால். அடுத்து பாருங்க, கூற்று 1, ஏரோசால் இலைகளில் படிவதனால் ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படுகிறது. கூற்று 2, குளோரோஃப்ளோரோ கார்பன் ஓசோன் அடுக்கினை பாதிக்கிறது. 2 கூற்றுகளும் சரிதான். சரிங்களா?
அடுத்து குமார் அருகிலுள்ள கடைக்கு செல்ல பின்வரும் எந்த வாகனத்தை பயன்படுத்தினால் காற்று மாசுபாடு அடைவதை தடுக்கலாம்? எதை? மிதிவண்டி. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. மக்கும் கழிவை எதில் போடணும்? பச்சை நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும். அடுத்து பகலில் சுறுசுறுப்பாக இருக்கும் விலங்குகளை பகலில் இரை தேடும் விலங்குகள் என்கிறோம். அடுத்து பெற்றோர் பராமரிப்பிற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் விலங்கு கங்காரு. அடுத்து சுவாச நோய்களை உருவாக்குவது காற்று மாசுபாடாகும். அடுத்து காற்று மாசுபாட்டை குறைக்க அதிகமான மரங்களை நட வேண்டும். சரிங்களா? அடுத்து சரி அல்லது தவறு என எழுதுக. அதில் வீணடிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மக்க இயலாத கழிவாகும். தவறு, அது வந்து மக்கக்கூடிய கழிவு தான். அடுத்து தேன்கூட்டில் ஒரே ஒரு வேலைக்கார தேனி மட்டும் இருக்கும். தவறு, பலாயிர வேலைக்கார தேனீக்கள் இருக்கும். அடுத்து பாலைவனத்தில் நடக்க ஒட்டகங்கள் அகலமான கால் பாதங்களை பெற்றுள்ளன. சரி. அப்புறம் மழை பொழிய காற்று தேவையில்லை. தவறு, காற்று தேவை. அப்புறம் அமில மழையால் தோல் வியாதிகள் ஏற்படும். சரி, அமில மழையால் தோல் வியாதிகள் உண்டாகும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. கண்ணாடி குடுவை அப்படின்னா மறுசுழற்சி. அடுத்து துருவ கரடிகள் அப்படின்னா தடிமான ரோமங்கள். ஒட்டகச் சிவிங்கி நீண்ட கழுத்து. மாற்று ஆற்றல் சூரிய ஆற்றல். சுவாச நோய் காச நோய். சரிங்களா? அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. மை பேனா, நெகிழி, துணிப்பை, லோக பாத்திரம். துணிப்பை தான் இது மக்கக்கூடியது. அடுத்து மான், யானை, புலி, சிங்கம். இதில் யானை. அடுத்து கோழி, ஆந்தை, குதிரை, மான். இதில் கோழி. அடுத்து பனிப்புகை, அமிலமழை, எரோசால், சாயக்கழிவு. இதில் சாயக்கழிவு. அடுத்து கார், பேருந்து, மிதிவண்டி, மோட்டார் சைக்கிள். இதில் மிதிவண்டி. அடுத்து பாருங்க, ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. பாருங்க, மக்காத கழிவு என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. சொல்லலாமா? மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகளை மக்காத கழிவுகள் எனலாம். எடுத்துக்காட்டு நெகிழி, பாலிஸ்டர், CFL விளக்கு. அடுத்து தேன்கூட்டில் உள்ள தேனீக்களின் வகைகளை எழுதுக. ஒரு தேன்கூட்டில் என்னென்ன இருக்கும்? ஒரு ராணி தேனி, ஒரு ஆண் தேனி மற்றும் நூற்றுக்கணக்கான பெண் வேலைக்கார தேனீக்கள் காணப்படுகின்றன. அடுத்து காற்று மாசுபாட்டினால் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களில் மூன்றினை எழுதுக. என்னென்னது? சுவாச நோய், இருதய இரத்த நாள பாதிப்பு, சோர்வு, தலைவலி மற்றும் பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். அடுத்து காற்று மாசுபடுவதற்கான காரணங்கள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. என்னென்ன காரணம்? வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகை, மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து வரும் துகள்கள், அப்புறம் காற்று புகைக்கரி. அடுத்து பாருங்க, பனிப்புகை எவ்வாறு உருவாகிறது? எவ்வாறுனா தூசி துகள்கள் மற்றும் புகை சூரிய ஒளியில் மூடு பனியுடன் இணையும் போது பனிப்புகை உருவாகிறது. அடுத்து கழிவு மேலாண்மையின் படிநிலைகளை எழுதுக. கழிவு மேலாண்மையின் 4 படிநிலைகள் என்னென்ன அப்படின்னா, கழிவுகளை பிரித்தல், கழிவுகளை சேகரித்தல் மற்றும் எடுத்து செல்லுதல், அப்புறம் கழிவுகளை மறுசுழற்சி செய்தல் மற்றும் உரம் தயாரித்தல், அப்புறம் கழிவுகளை அகற்றுதல்.
அடுத்து பாருங்க, எதிரொலித்து இடமாக்கல் என்றால் என்ன? வௌவால்களுக்கு கேட்கும் திறன் அதிகம். இவைகள் மீயொலிகளை எழுப்பும் தன்மை கொண்டவை. இரவில் தங்கள் வழிகளை கண்டுபிடிப்பதற்கும் அவற்றின் பாதையில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்வதற்கும் இந்த ஒலியை பயன்படுத்துகின்றன. இதனையே எதிரொலித்து இடமாக்கல் என்கிறோம். சரிங்களா? அடுத்து காற்றின் முக்கியத்துவத்தை எழுதுக. என்னென்ன முக்கியத்துவம் இருக்குன்னா, காற்றில் இருக்கும் ஆக்சிஜன் சுவாசத்திற்கு தேவைப்படுகிறது. காற்று வீசுவதால் பருவமழை பொழிகிறது. அடுத்து வளிமண்டல வெப்பநிலையை காற்று கட்டுப்படுத்துகிறது. அடுத்து காற்று மாசடைவதால் ஏற்படும் விளைவுகள் ஏதேனும் ஐந்தினை எழுதுக. என்னென்ன விளைவுகள்? கண்கள், மூக்கு மற்றும் தொண்டை எரிச்சல், அப்புறம் மூச்சு திணறல், இருமல் மற்றும் சுவாச நோய்கள், அடுத்து இருதய இரத்த நாள பாதிப்பு, அப்புறம் சோர்வு, தலைவலி மற்றும் பதட்டம், அடுத்து நரம்பு மண்டல பாதிப்பு. இதெல்லாம் காற்று மாசுபடுவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளாக இருக்குது. இப்போ இதுவரையும் தொகுத்தறி மதிப்பீடு பற்றின தகவல்களை நம்ம பார்த்தோம். சரிங்களா குட்டீஸ்? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.